ஓம் சாந்தி. முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, ஆத்மா என்னும் பேட்டரியை ஞானம் மற்றும் யோகத்தின் மூலம் நிறைத்து சதோ பிரதானமாக மாற்ற வேண்டும். தண்ணீர் குளியலின் மூலம் அல்ல. கேள்வி: இந்த சமயத்தில் மனித ஆத்மாக்களை அலைய வைப்பது யார்? அவன் ஏன் அலைய வைக்கிறான்? பதில்: அனைவரையும் அலைய வைப்பவன் ராவணன். ஏனென்றால் அவன்தான் அலைந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கென்று எந்த வீடும் இல்லை. ராவணனை யாரும் தந்தை என்று சொல்ல மாட்டார்கள். தந்தை பரந்தாம வீட்டிலிருந்து தன்னுடைய குழந்தைகளை சேர வேண்டிய இடத்தை அடையச் செய்ய வருகிறார். இப்போது உங்களுக்கு வீடு எங்கே இருக்கிறது என்று தெரிந்துவிட்டது. ஆகையால் நீங்கள் அலைவதில்லை. நாங்கள் பாபாவிடம் இருந்து முதன் முதலில் பிரிந்தோம், இப்போது முதன் முதலில் வீட்டிற்கு செல்வோம் என்று நீங்களே சொல்கிறீர்கள். ஓம் சாந்தி. இந்த பிரம்ம பாபாவிற்குள் பிரவேசித்துள்ள சிவபாபா எப்படியாவது கண்டிப்பாக நம்மை தன்னோடு அழைத்து செல்வார் என்று இனிமையிலும் இனிமையான குழந்தைகளை இங்கே அமர்ந்து கொண்டே புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். அது ஆத்மாக்களின் வீடு அல்லவா? எனவே குழந்தைகளுக்கு கண்டிப்பாக குஷி ஏற்படுகிறது. எல்லையற்ற தந்தை வந்து நம்மை மலர்களாக மாற்றுகிறார். ஆடை எதுவும் அணிவிப்பதில்லை. இதனை யோக பலம், நினைவு பலம் என்று சொல்லப்படுகிறது. நம்மை வீட்டிற்கு திரும்பி அழைத்து செல்ல நம்முடைய தந்தை வந்து வந்துள்ளார். பாரதத்தை தங்கக்குருவி என்று சொன்னார்கள். இப்போது இரும்பு கல்லினாலான குருவி என்றும் சொல்லலாம். உயிரோட்டமானதல்லவா? இது புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். மேலும் தந்தை கூறுகிறார், பாபா வந்து புரிய வைக்கிறார். நீங்கள் இப்போது படித்து கொண்டிருக்கிறீர்கள். நல்ல விதத்தில் படிக்கக்கூடிய உங்களில் கூட வரிசை கிரமமாக உள்ளது. ஆகவே நன்றாக படிக்க வேண்டும். இது ஐயாயிரம் வருடங்களின் சக்கரம் என்று பாபா கூறுகின்றார். நல்லது, இதுதான் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். லட்சக்கணக்கான வருடங்கள் என்பதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் அனைவரும் சகோதர சகோதரர்கள் என்று இப்போது பாபா உங்களுக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார். அவ்வளவுதான். மற்ற அனைத்து சம்பந்தங்களையும் நீக்கிவிடுகிறோம். சகோதர சகோதரர்கள் என்று புரிந்து கொண்டால் ஒரு பாபாவை நினைவு செய்வீர்கள். குழந்தைகளையே தந்தையாகி என் ஒருவனை நினைவு செய்யுங்கள் என்று பாபாவும் கூறுகிறார். எவ்வளவு பெரிய எல்லையற்ற தந்தையாக இருக்கிறார். அந்த பெரிய தந்தை உங்களுக்கு எல்லையற்ற ஆஸ்தி கொடுக்க வந்திருக்கிறார். அடிக்கடி மன்மனாபவ என கூறுகிறார். தங்களை ஆத்மா என்று புரிந்து பாபாவை நினைவு செய்யுங்கள். இந்த விஷயத்தை மறக்கவே மறக்காதீர்கள். பாபா எவ்வளவு சகஜமான விதத்தில் இந்த ஞானத்தை இங்கே அமர்ந்து கூறுகிறார். ஆகவே பாபாவை நினைவு செய்யுங்கள். குட்டி கர்ணத்தை நினைவு செய்தால் கூட மன்மனாபவாகும். முழு ஞானத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு பாபாவை ஆவார். நாங்கள் எல்லையற்ற தந்தையிடம் செல்கிறோம் என்று நீங்கள் சொல்வீர்கள். பாபா நமக்கு சாந்தி தாமம் சுகதாமத்திற்கு அழைத்து செல்வதற்காக வழியை கூறுகிறார். இங்கே அமர்ந்து கொண்டே வீட்டை நினைவு செய்ய வேண்டும். வரதானம். மனம் புத்தியின் ஏகாக்கிரதா மூலம் சர்வ சித்திகளையும் பெற்று சதா சக்திசாலி ஆத்மாகுக. ஸ்லோகன். தாமரை மலருக்கு நிகராக விலகியிருந்தால் தந்தையின் அன்பிற்கு பாத்திரமாவீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா அஞ்ஞான உறக்கம் என்ற தலைப்பில் என்ன கூறுகிறார் என்று பார்ப்போம். காந்திஜி கூட ராமராஜ்யம் வேண்டும் என்று சொன்னார். இந்த ரதத்தில் நம்முடைய சிவபாபா வந்துள்ளார். பிரம்ம பாபாவுடைய உடலில் பெரிய அப்பா வல்லவா? அவர் ஆத்மாக்களிடம் குழந்தாய் குழந்தாய் என்று சொல்லி பேசுகிறார். இப்போது உங்களுடைய புத்தியில் ஆன்மீக தந்தை இருக்கிறார் மற்றும் ஆன்மீக தந்தையின் புத்தியில் ஆன்மீக குழந்தைகளாக நீங்கள் இருக்கிறீர்கள். பாபா வந்து புரிய வைக்கிறார். இப்போது நீங்கள் படிப்பை படித்து கொண்டிருக்கிறீர்கள். நல்ல விதத்தில் படிக்கக்கூடிய உங்களில் கூட வரிசை கிரமம் இருக்கிறது. அவர்கள்தான் முதன் முதலில் என்னிடம் இருந்து பிரிந்தார்கள். பிறகு அவர்கள்தான் என்னை அதிகம் நினைவு செய்கிறார்கள். பிறகு முதலில் வந்து முதன் முதலில் வந்து விடுவார்கள். பாபா வந்து குழந்தைகளுடைய குழந்தைகளுக்கு முழு சிருஷ்டி சக்கரத்தின் ஆழமான ரகசியத்தை புரிய வைக்கிறார். இதை வேறு யாரும் தெரிந்திருக்கவில்லை. ஆழமானது என்றும் சொல்லப்படுகிறது, ரகசியம் என்று சொல்லப்படுகிறது. பாபா ஒன்றும் மேலே இருந்து கொண்டே புரிய வைப்பதில்லை. நான் இந்த கல்ப விருட்சத்தின் விதையாக இருக்கின்றேன் என்று இங்கே வந்து புரிய வைக்கிறார் என்பதை நீங்களும் தெரிந்துள்ளீர்கள். இந்த மனித சிருஷ்டி என்னும் மரத்தை கல்ப விருட்சம் என்று சொல்லப்படுகிறது. உலகத்தில் உள்ள மனிதர்கள் முற்றிலும் எதையும் தெரிந்திருக்கவில்லை. கும்பகர்ணம் உறக்கத்தில் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பிறகு பாபா வந்து விழிக்கச் செய்கிறார். இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களை விழிக்கச் செய்திருக்கிறார். மற்றவர்கள் அனைவரும் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் கூட கும்பகர்ண அசூர உறக்கத்தில் உறங்கிக் கொண்டிருந்தீர்கள். பாபா வந்து விழிக்கச் செய்திருக்கிறார். குழந்தைகளே, விழித்து கொள்ளுங்கள். நீங்கள் சோம்பேறித்தனமாக உறங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். இதனை அஞ்ஞான உறக்கம் என்று சொல்லப்படுகிறது. அந்த உறக்கத்தை அனைவரும் உறங்குகின்றனர். சத்தியுகத்திலும் உறங்குகின்றனர். இப்போது அனைவரும் அஞ்ஞான உறக்கத்தில் இருக்கிறார்.
பாபா வந்து ஞானத்தை கொடுத்து அனைவரையும் விழிக்கச் செய்கிறார். இப்போது குழந்தைகளாகிய நீங்களும் விழித்து கொண்டீர்கள். பாபா வந்துள்ளார், நம்மை அழைத்து செல்வார் என்பது தெரிந்துள்ளீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா ஞானத்தின் மூன்றாவது கண் உங்களுக்கு இப்பொழுது கிடைத்திருக்கிறது என்ற தலைப்பில் என்னென்ன புரிந்து கொள்கிறோம் என்று பார்ப்போம். இது ஐயாயிரம் வருடங்களின் சக்கரம் என்று பாபா கூறுகிறார். இதுதான் சரியானதாகும். லட்சக்கணக்கான ஆண்டுகளின் விஷயத்தை நினைவில் கூட வைத்துக் கொள்ள முடியாது. இப்போது உங்களிடத்தில் குணங்கள் தாரணை ஆகிக் கொண்டிருக்கிறது. ஞானத்தின் மூன்றாவது கண் கிடைத்து விடுகிறது. இந்த கண்களின் மூலம் நீங்கள் பழைய உலகத்தை பார்க்கின்றீர்கள். கிடைத்திருக்கக்கூடிய மூன்றாவது கண்ணின் மூலம் நீங்கள் புதிய உலகத்தை பார்க்க வேண்டும். இந்த உலகம் ஒரு காரியத்திற்கும் உதவாது. பழைய உலகமாக இருக்கிறது. புதிய உலகத்திற்கும் பழைய உலகத்திற்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது என்று பாருங்கள். நாம் தான் புதிய உலகத்தின் எஜமானர்களாக இருந்தோம். பிறகு எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்து எடுத்து இப்படி ஆகியிருக்கின்றோம் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். இதை நல்ல விதத்தில் நினைவில் வைக்க வேண்டும். மேலும் நாம் எப்படி தேவதைகளாக ஆகின்றோம் என்பதையும் புரிய வைக்க வேண்டும். பிரம்மாவிலிருந்து விஷ்ணு, பிறகு விஷ்ணுவிலிருந்து பிரம்மாவாகவும் ஆகின்றார். பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது என்பதை பார்க்கின்றீர்கள். விஷ்ணு எப்படி அலங்கரிக்கப்பட்டு அமர்ந்துள்ளார் மற்றும் இந்த பிரம்மா எவ்வளவு சாதாரணமானவராக அமர்ந்துள்ளார். இந்த பிரம்மா அந்த விஷ்ணுவாக ஆகப் போகிறார் என்பதையும் நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். இதை யாருக்கும் புரிய வைப்பது கூட மிகவும் சகஜமாகும். இந்த ஞானத்தின் மூன்றாவது கண் நமக்கு கிடைத்ததால் தான், அதிலும் பாபா வந்து நமக்கு இந்த ரகசியங்களை புரிய வைத்ததால் அதன்படியே மனம் புத்தி மூலம் நாம் நினைவு செய்து தெளிவடைகிறோம். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. ராஜயோகம் ஆத்மதீபகீதம்.
ஆன்மீக இருளை அகற்றிட தீபம் ஆர்வுடன் ஏற்றிடுவோம். ஆன்மீக இருளை அகற்றிட தீபம் ஆர்வுடன் ஏற்றிடுவோம். உன் மனம் வாக்கு செயல்களில் தூய ஒழுக்கத்தை ஓம்பிடுவோம். உன் மனம் வாக்கு செயல்களில் தூய ஒழுக்கத்தை ஓம்பிடுவோம். ஆணவம் நீங்கி அறிவொளி ஓங்க அகமுகமாய் சிவனை. ஆணவம் நீங்கி அறிவொளி ஓங்க அகமுகமாய் சிவனை. பேணுவம் பேணி பேரானந்த பெருவாழ்வெய்திடுவோம். பேணுவம் பேணி பேரானந்த பெருவாழ்வெய்திடுவோம். ஆன்மீக இருளை அகற்றிட தீபம் ஆர்வுடன் ஏற்றிடுவோம். தூயனம் தந்தை உறவினை துய்க்க தூயவராகிடுவோம். ஆயனல் ராஜ யோகத்தில் நின்றே ஆன்மீக சுகம் பெறுவோம். யோகத்தினாலே உள்ளொளி பெருக்கும் தாகத்தை வளர்த்து விட்டால், யோகத்தினாலே உள்ளொளி பெருக்கும் தாகத்தை வளர்த்து விட்டால், வேகங்கள் மறையும், வினைகளும் குறையும், வேதனை தீர்ந்துவிடும். வேகங்கள் மறையும், வினைகளும் குறையும், வேதனை தீர்ந்துவிடும். வேதனை தீர்ந்துவிடும். ஆன்மீக இருளை அகற்றிட தீபம் ஆர்வுடன் ஏற்றிடுவோம். வாருங்கள் பிரம்மா குமாரிகள் நெறியில் வாழ்க்கையை சீரமைப்போம். பாரங்கள் கழறும், பக்குவம் வளரும், பரமாத்ம ஒளி கிளரும். கற்பக உலக ஆன்மீக பல்கலை கழகம் வாழியவே. கற்பக உலக ஆன்மீக பல்கலை கழகம் வாழியவே. அற்புத பாரத ராஜஸ்தானின் அபுமலை வாழியவே. அற்புத பாரத ராஜஸ்தானின் அபுமலை வாழியவே. அபுமலை வாழியவே. ஆன்மீக இருளை அகற்றிட தீபம் ஆர்வுடன் ஏற்றிடுவோம். உன் மனம் வாக்கு செயல்களில் தூய ஒழுக்கத்தை ஓங்கிடுவோம். ஆன்மீக இருளை அகற்றிட தீபம் ஆர்வுடன் ஏற்றிடுவோம்.